இப்போ பௌர்ணமி அமாவாசை அப்படின்னா பௌர்ணமின்னு ஒண்ணு இருக்கா இல்லை அமாவாசைன்னு ஒண்ணு இருக்கான்னா கிடையவே கிடையாது. பௌர்ணமிங்கிறது கிடையாது, அமாவாசைங்கிறது கிடையாது. இது நகர்வு, அதாவது அந்த ஒளிவட்டத்தோட நகர்வு, சந்திரனோட நகர்வு தான் வந்து நம்ம அதோட நம்ம பூமியில விழுகிற அந்த ஒளி வெளிச்சத்தை தான் வந்து நம்ம பௌர்ணமியாகவும் அந்த முழுசா அது மறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த அமாவாசையாகவும் நம்ம கொண்டாடுறோம். அதனால வந்து அந்த அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிறது அந்த ஒரு கான்செப்ட், அது ஒரு திதி, அந்த நாளுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பேர் திதி தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அமாவாசைங்கிறது ஒரு விஷயம் கிடையாது, பௌர்ணமிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. அந்த சந்திரனில் ஏற்படுற அந்த ஒளியை வாங்கி பிரதிபலிக்கிற சூரியன், இவங்கெல்லாம் ஒரு நேர்கோட்டில் தானே பயணிக்கிறாங்க. சந்திரனாக இருந்தாலும் சரி, பூமியாக இருந்தாலும் சூரியனும் ஒரு நேர்கோட்டில் ஏற்படுகிற இங்கே மாற்றம் தான், அதோட வெளிச்சம் தான் இந்த பூமியில பிரதிபலிக்கும் போது அது அமாவாசையாகவும் பௌர்ணமியாகவும் அங்கே தேய்பிறையாகவும் வளர்பிறையாகவும் இங்கே கணக்கிடப்படுது. இதுதான் அதோட தாற்பயம்.